கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் கோட்டா கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நானூற்றி பதிமூணு சீட் வந்து நம்மளுக்கு இருக்குதுங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கோட்டாவில் நானூற்றி பதிமூணு இடங்கள் இருக்குது. அதுக்கு விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்திருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. பயங்கர காம்படிஷனுங்க. இந்த வருஷம் இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் வாங்கினது நாலு குழந்தைகள் இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் வாங்கி முதல் இடத்துல நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் மார்க் மட்டும் குறைஞ்சு நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு மார்க் எடுத்து எட்டு பேர் வந்து உங்களுக்கு அந்த ரேங்க்கில் இருக்காங்க. அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பத்து பேர் இருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதியில் ஆரம்பித்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த நாலு நாள் ஆன்லைன் கவுன்சிலிங் இருக்கும். அதில் மாணவர்கள் எனக்கு இந்த இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸு, இந்த கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த கோர்சஸை மாற்றுறக்கோ அல்லது காலேஜஸ் மாற்றுறக்கோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு நாங்கள் வெரிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக போகும். இந்த வாட்டி இண்டஸ்ட்ரியல் கோட்டாக்கு இருநூற்றி இருபத்தி ஒம்பது பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க.
இரநூத்தி இருபத்தி ரெண்டு.
இருநூற்றி இருபத்தி ஒம்பது பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியல் கோட்டாலிங்க.
எவ்வளோ சீட்ஸ் இருக்கு மேம்?
எவ்வளோ சீட்ஸ் அதில் வச்சுருக்கோம்? டூ ஃபார்ட்டி ஃபைவ், இருநூற்றி நாற்பத்தஞ்சு சீட் இருக்குதுங்க. அதை விட ஜாஸ்தியாகவே அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த தாட்டி இண்டஸ்ட்ரியல் கோட்டாக்கும் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குதுங்க.
இந்த என்ஆர்ஐக்கும் இதே மாதிரி.
என்ஆர்ஐ அண்ட் இண்டஸ்ட்ரி ரெண்டுக்குமே அது மாதிரி தாங்க.
என்ஆர்ஐக்கு எவ்வளோ சீட்ஸ் இருக்கு?
என்ஆர்ஐக்கும் டூ ஃபார்ட்டி இதே மாதிரி தாங்க. இண்டஸ்ட்ரி கோட்டாக்கு two forty five two forty five two forty five ஈச்சுங்க.
Each two each two forty.
என்ஆர்ஐக்கும் இதுக்கும்.
அது கட் ஆஃப் என்ன?
என்ஆர்ஐக்கு கட் ஆஃப் வந்து நம்ம இதில் வைக்க முடியாதுங்க. கட் ஆஃபுங்கிறது வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்தாலே கட் ஆஃப் தாங்க. சிக்ஸ்டி பர்சன்டாக ஒன் டுவெண்ட்டி எடுத்தாலே கட் ஆஃப் தாங்க. பட் ஆனால் வந்து நம்ம இதில் ரேங்கிங் வச்சு தான் நம்ம பண்ணுறோங்க. அது இப் Six thousand four hundred பேர் இந்த வாட்டி முதல் முதல் பட்டதாரிகளாக அப்ளை பண்ணியிருக்காங்க.
Six thousand four hundred.
ஆறாயிரத்தி நானூறு பேர் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அவங்க ஃபேமிலியில் அப்படியே அப்ளை பண்ணியிருக்காங்க.
அதில் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், ஆண்கள் ஏதாவது?
அதான் இப்போ சொன்னனே ரேஷியோ அறுபத்தி ரெண்டு சதவிகிதம் பெண் குழந்தைகள்ங்க, முப்பத்தி எட்டு சதவிகிதம் ஆண் குழந்தைகள் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இனி அப்புறம் ரேங்க்கில் தான் போட்டு அப்புறம் அட்மிஷனில் எப்படி வருதுன்றது வேறு வித விதமாக வருங்க. வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் கிடச்சா அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போவாங்க.
அந்த சீட் எப்படி இருக்கும்?
அந்த சீட் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கவுன்சிலிங்கில் ஃபில் ஆயிருங்க. இப்போ நம்மளதுலலாம் ஒரு சீட்டு கூட காலியாக வைக்கவே இல்லைங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க இங்கே ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எம்பிபிஎஸ் ஆர் பிடிஎஸ் ஆர் வேறு ஏதாவது அவங்களுக்கு ப்ரிஃபர்டு கோர்ஸ் கிடச்சதுன்னா அவங்க போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஃபஸ்ட் கவுன்சிலிங் முடிச்சுட்டு நாங்கள் செகண்ட் கவுன்சிலிங், தேர்ட் counselling வரைக்கும் போகும்.
அப்கிரடேஷன் அப்கிரடேஷன்
அப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ அந்த அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அந் அந்த குழந்தை வந்து இப்போ வேறு கோர்ஸ் எடுத்து போயிடுச்சுன்னா அந்த சீட்டுக்கு அகெயின் மெரிட் பேசிஸில் அப்கிரடேஷன் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ மதுரை கேம்பஸில் தான் சீட் கிடச்சிருக்குதுங்க. இங்கே கோயம்புத்தூரில் படிக்கிற ஒரு பொண்ணுக்கு மெடிக்கல் கிடச்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஒரு சீட் கோயம்புத்தூரில் வேக்கண்ட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது கோயம்புத்தூருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக அலோகேட் ஆயிருங்க. ஸோ இதில் வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் எதுவுமே இருக்காதுங்க. Very open. எவ்வளோ பேர் நல்ல மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களோட ப்ரிஃபர்டு காலேஜஸ்க்கு போகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த டியூஷன் ஃபீ எல்லாம் வந்து நம்ம நம்ம சொல்கிற டியூஷன் ஃபீ தாங்க. நம்ம க கவர்மெண்ட்டு கோட்டா அலோகேட் ஆகுது இல்லைங்களா, அதுக்குள்ளே ஃபீ ஸ்ட்ரக்சர் தான் அவங்க கவர்மெண்ட்டில் சிக்ஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்ங்க. அறுபத்தஞ்சு சதவிகிதம் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் தான் தனியார் கல்லூரிகளும் ஃபில் பண்ணி ஆகணுங்க. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போட முடியுங்க. இதில் வந்து ஃபீ ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் காலேஜுக்கு என்ன ஃபீ ஸ்ட்ரக்சரோ அதே ஃபீ ஸ்ட்ரக்சர் தான் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்க.
என்ன?
நான் நாங்கள் வந்து இந்த வாட்டி ஒரு புதுமையான முறையை கொண்டு வர்றோங்க. அதாவது எப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபீல்ட் லெவல் ஓரியன்டேஷன் கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறோங்க. அந்த ஃபீல்ட் லெவல் ஓரியன்டேஷன் நாங்கள் வந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட்டில் தானேப்பா சொல்லியிருக்கோம், ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் ஓப்பன் பண்ணி இப்போ இந்த இங்கே ஜாயின் பண்ணுற ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸும் ஐநூற்றம்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டும் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி சில்லற ஸ்டூடெண்ட்ஸு ப்ரைவேட் காலேஜில் எல்லாரையும் ஒன்றா வச்சுட்டுங்க. அந்தந்த ஸ்டூடெண்ட்டோட டிஸ்ட்ரிக்டில் பிளாக்கில் எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் சரி, அந்த ப்ரைவேட் அக்ரிகல்ச்சர் காலேஜஸும் சரி இருக்குதுங்க. அங்கே வந்து we are going to attach them. ஒரு ஒரு யூ ஒரு ரிசர்ச் ஸ்டேஷனுக்கோ ஒரு கேவிகோக்கோ ஒரு காலேஜுக்கோ அல்லது ப்ரைவேட் காலேஜுக்கோ ஐம்பதுலேருந்து அறுபது ஸ்டூடெண்ட் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கு மென்டாஸ் போட்டுருவோங்க. போட்டு கள நிலவரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அக்ரிகல்ச்சர் படிக்க வர்றதுக்கு முன்னாலேயே விவசாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து கைடட் டூர் மாதிரி எல்லா ஃபீல்டில் விவசாயிகள் சந்திக்கிறது, அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல் சந்திக்கிறது, எஃபிஓ சந்திக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ப்ரீ இது ட்ரைனிங் ஒன்று கொடுத்துட்றோங்க. கொடுத்துட்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க. So around twenty five to twenty six working days வந்து நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ இதனால் என்னென்னா, அவங்க படிக்க வரும்போதே அவங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கும். இது ஒரு புதுமையான முறையாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி இந்த வருஷம் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இங்கே படித்த கோயம்புத்தூர் கேம்பஸில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க பிஎஸ்சி முடித்து M S C nano science and technology join பண்ணி ஒரு ஒரு செமஸ்டர் ஜாயின் பண்ணும்போதே அவர் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி இப்போ ஐபிஎஸ் ட்ரைனிங்கில் இருக்கிறாருங்க. அங்கே ஒரு கோர்ஸ் அவர் ட்ரைனிங் முடிச்சுட்டு லீவு போட்டு இங்கே வந்து இப்போ அந்த எம்எஸ்சியில் கோர்ஸ் ஒர்க்கை முடிச்சுட்டு திருப்பி அங்கே போய் ஜா தினேஷ் கார்த்திக் அப்படின்னு பேருங்க, அவர் வந்து பண்ணிட்டாருங்க. அது இல்லாமல் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூபிஎஸ்சியில் ஒரு நாலு பேர் கிளியர் பண்ணாங்க லாஸ்ட் இயருங்க. டிஎன்பிஎஸ்சியில் நிறையா பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எட்டு பேர் குரூப் ஒன் சர்வீசஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் இதில் assistant இல்லை deputy collectors deputy கலெக்டர்ஸுங்க.
Sub collector sub collector
அப்புறம் டிஎஸ்பிக்கு ஒரு தம்பி போயிருக்காருங்க. அது இல்லாமல் வந்து ரெவென்யூவில் ஹையர் கேடர் ரெவென்யூவில் கோஆப்ரேட்டிவ்ஸ் இதுக்கெல்லாம் வந்து குரூப் ஒன் சர்வீசஸில் போயிருக்காங்க.
cooperatives.
குரூப் டூ சர்வீஸில் ஒரு பெரிய கண்டிஞ்சென்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட் நம்மளதுலேருந்து போயிருக்காங்க. நம்மளதுலேயே ஒரு எழுபது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டக்க நம்ம காலேஜ், நம்ம அக்ரி கீழே இருக்கிற காலேஜஸில். இது இல்லாமல் வந்து அக்ரியோட சேர்ந்து அஃபிலியேட்டட் காலேஜ், ப்ரைவேட் காலேஜஸ்லேருந்தும் நிறைய பேர் போயிருக்காங்க. அது அதனால் வந்து ஒரு குரூப் டூ சர்வீசஸில் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. பேங்கிங்கும் அப்படிதாங்க. பேங்கிங் செக்டரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஆதிக்கம் நிறையாவே இருக்குன்னு சொல்லலாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ வெரி ரீசெண்ட்லி ஃபெடரல் பேங்க்கில் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்ததில் எட்டு பேர் அக்ரியில் இருந்துங்க. அவங்களோட இது பார்த்தீங்கன்னா seven point five lakhs per annum வந்து அவங்களுக்கு சேலரி ரேஞ்சஸ் இருந்ததுங்க. அது அது மட்டும் இல்லாமல் எல்லா பேங்க்லேயுமே இருக்கிறாங்க அவங்க. இப்போ சொல்லப்போனால் பேங்கிங் செக்டாரில் லாஸ்ட் இயரில் மட்டும் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டக்க பேங்கிங் செக்டாருக்கு போயிருப்பாங்க. அது அது இல்லாமல் நிறையா வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த ஃபர்டிலைசர் கம்பெனிஸுக்கு போயிருக்காங்க, சீடு கம்பெனிஸுக்கு போயிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ ஆண்டர்ப்ரூனர்ஷிப் இதை எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. மூணு யூனிவர்சிட்டி கம்பைன் பண்ணாலும் ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸு ஸ்டூடெண்ட்ஸோட கையில் தான் இருக்குதுங்க. இப்போ ஃபிஷரிஸ் போகணுன்னு நினைக்கிறவங்க ஃபிஷரிஸ்க்கு மட்டும்தான் ஆப்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அட்மிஷன் ப்ராசஸ் மட்டும்தான் ஒன்றா பண்ணுறோங்க. என்னென்னா ஒரே அப்ளிகேஷன் மூணு யூனிவர்சிட்டிக்கும் எலிஜிபிள் ஆயிடுறாங்க. அவங்களோட ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் தான். எனக்கு ஃபிஷரிஸ் தான் போகணுன்னா நான் சாய்ஸ் வந்து நம்பர் ஒன் சாய்ஸு ஃபிஷரிஸ்ன்னு கொடுத்துருவேங்க. ஆட்டோமேட்டிக்காக ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி போயிடுவாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாங்க. ஸோ மூணு யூனிவர்சிட்டிஸுக்கு சேர்ந்து ஒரே அப்ளிகேஷன், ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேர்டன் கிடையாதுங்க. அறநூறுரூவா கொடுத்தா மூணு யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி போட்டுடலாம். அதே வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்ளிகேஷன் காஸ்ட்டுங்க. எல்லா யூனிவர்சிட்டிக்கு எனி கோர்ஸுக்கு. ஸோ ஒரு அப்ளிகேஷன் போதும் இத்தனை டிஃப்ரெண்ட் கோர்ஸுக்கு அப்ளி அப்ளை பண்ணுறதுக்கு இது இருக்குது.
ஃபிஷரிஸில் எவ்வளோ சீட்ஸ் இருக்கு?
அதுக்கும் ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறோங்க. இங்கே லாங்குவேஜ் லெபார்ட்ரின்னு சொல்லிட்டு வச்சுருக்குறோங்க. இப்போ லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் இயர் வந்து சேர்ந்தப்ப பிள்ளைங்களுக்கு அவ்வளோவா ஒன்றுமே தெரியாது. இப்போல்லாம் அதுங்க சரளமாக ஆங்கிலத்தில் பேசுகிற அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். கம்யூனிகேஷனுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்கில் பார்த்தீங்களா? அதனால தனியாக வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் கிராஷ் கோர்ஸே கொடுக்குறோங்க. அந்த லாங்குவேஜ் லெபார்ட்ரி வந்து அஞ்சு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். டீச்சர்ஸ் இருப்பாங்க. அப்புறம் இந்த கம்ப்யூட்டர் எய்டட் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அவங்க காதில் மாட்டிட்டு லிசன் பண்ணலாம், எப்படி பேசணும், எப்படி கிராமரு லிசன் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே அந்த லாங்குவேஜ் லேப் வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குதுங்க. இங்கிலீஷ் மட்டும் இல்லைங்க, இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளிநாடுகளில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஃப்ரெஞ்சு அதில் வந்து ஒன் லெவல் போயிட்டாங்க. ஜெர்மன் ரெண்டு language in addition to English French and German கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்னொரு தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நிறையா வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பிஎஸ்சி அக்ரிக்கும் அந்த ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸுக்கும் வெளி மாநிலங்கள்லேருந்து வராங்க. அதே மாதிரி ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் எம்எஸ்சி படிக்கிறதுல அவங்க வந்து ஆல் இண்டியா லெவல்லேருந்து வராங்க. பிஹெச்டி படிக்கிறதுல நாற்பது பர்சன்ட் வெளியிலேருந்து வந் வ- வராங்க. நம்ம யூனிவர்சிட்டி வந்து ட்ரூலி நேஷ்னல், இப்போ இன்டர்நேஷ்னலாகவும் போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், ட்ரூலி நேஷ்னலாக இருக்குது. அதனால தமிழ் கற்றுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு அதையும் இப்போ ஒன்று இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பம் இருந்தால் அவங்க இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இங்கே இருக்கும்போது they can learn தமிழுங்க. அதுக்காகவும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோங்க. ஆங்கிலம் வந்து சரளமாக குழந்தைங்க பேசுகிற அளவுக்கு நாங்கள் இங்கே ட்ரெயின் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்து இங்கே இங்கிலீஷில் படிக்கிறவங்களே ஆர்வம் தெரிவித்து வந்து கற்றுக்குறாங்க.
German, French.